வணக்கம். தமிழ் சினிமாவில் தற்போது மிகவும் பரபரப்பாக இயங்கிக் கொண்டிருக்கின்ற பேசப்படுகின்ற இயக்குநர்களில் ஒருவராக இருப்பவர் வெங்கட் பிரபு. தளபதி விஜயை வைத்து அவர் இயக்கி வருவது the greatest of all the time திரைப்படத்தால் தான் இந்த பெருமை. அதிலும் விஜயின் வழக்கமான பாணி கதையில்லை என்பதும் ஆச்சரிய தகவல். இந்த படத்தின் அறிவிப்பு தொடங்கியதில் இருந்து வெங்கட் பிரபு செம குசியாகிவிட்டார். தொடர்ச்சியாக அப்டேட்டுகளை குவித்தார். ஒரு கட்டத்தில் விஜயின் பேச்சுக்கு கட்டுப்பட்டு தன்னுடைய வாயை அடக்கி கொண்டார். கல்பாத்தி எஸ் அகோரம் சார்பில் அர்ச்சனா கல்பாத்தி தயாரிக்கும் இப்படத்தின் பாதி படப்பிடிப்பு முடிந்துவிட்டது. படத்தினை ஜூன் 13ஆம் தேதி ரிலீஸ் செய்ய இருப்பதாக படக்குழு சமீபத்தில் அறிவித்திருக்கிறது. இப்படத்தின் மீதான எதிர்பார்ப்பு அதிகரிக்க கதை மட்டுமில்லாமல் இன்னும் நிறைய காரணங்களும் இருக்கிறது. பிரசாந்த், பிரபுதேவா, லைலா, சினேகா போன்ற பல முன்னணி நடிகர்கள், மைக் மோகன், எஸ் சூர்யா உள்ளிட்ட வில்லன்கள் உட்பட பெரிய நட்சத்திர பட்டாளங்கள். விஜய் இரட்டை கதாபாத்திரத்தில் உருவாக இருக்கும் சயின்ஸ் பிக்சன் கதை என்பதால் பொதுவாக வெங்கட் பிரபு ஒரு பார்ட்டி விரும்பி தினமும் தன்னுடைய நாளை கொண்டாடியே முடிப்பதை வழக்கமாக வைத்திருப்பவர். ஆனால் விஜய் படம் தொடங்கியதிலிருந்து அந்த பழக்கத்தை தொடவே கூடாது என்ற முடிவில் இருக்கிறாராம். இதனால் தினம் பார்ட்டியில் இருந்தவர் மாதம் இல்லை இல்லை எப்போவோ என்ற நிலைக்கு போய்விட்டதாக கூறப்படுகிறது. மேலும் விஜயும் விரைவில் அரசியலுக்கு வர இருப்பதால் தன்னுடைய இயக்குனர் கட்டுப்பாடாக இருப்பதை விரும்புவதால் அவருக்காகவும் வெங்கட் பிரபு இதை ஃபாலோ செய்கிறாராம். சமீபத்தில் தன்னுடைய பிறந்த நாள் பார்ட்டியில் மட்டுமே வெங்கட் பிரபு கலந்து கொண்டார். விஜய் நடிக்கும் இந்த திரைப்படத்தை சிறப்பாக கொண்டு வருவதற்கு மும்முரமாக செயல்பட்டு கொண்டிருக்கிறார் வெங்கட் பிரபு என திரை வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன.